Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Erode இடைத்தேர்தலில் ஒரு அத்துமீறலும் நடக்கலை, ஒரு தப்பும் நடக்கலை. ஜனங்க வர்றாங்க, வேண்டான்னு சொல்லணுமா?
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, ஆடு மாடு மாதிரி அடைச்சி வச்சிருக்காங்க.
ஏங்க, இது என்ன இந்த மக்கள்ல இந்த காலத்தில் ஆடு மாடு மாதிரி யாரையாச்சும் அடைச்சி வைக்க முடியுமா? ஏதாச்சும் பேசணுங்கிறதுக்காக பேசுகிறாங்க. எங்கள் பின்னாடி தான் வராங்க. இன்னும் சொல்லப்போனால் பல இடத்துல ஏன் எங்களை கூப்பிடலைன்னு சண்டை. அவங்களுக்கு வந்து சரி வந்து இவ்வளோ பேர் உட்கார்றாங்களே, முதல்ல வந்து மரத்தடியில் உட்காந்தாங்க, ரோடு ஓரத்தில் உட்காந்தாங்க, இவ்வளோ பேர் உட்கார்றாங்களே அவங்களுக்கு ஒரு நாள் அது இல்லைனாக்கா அதை கேட்பாங்க. இத்தனை பேர் வந்து உட்காந்தாங்களே, ஒரு பந்தல் கூட போட்டு அவங்கள உட்கார வைக்க முடியலையான்னு கேட்பாங்க. அதுக்காக பந்தல் போட்டது. சரி, அவங்களுக்கு சாப்பிட்றதுக்குனாக்க சரி கொஞ்சம் ஒரு சாப்பிடும்போது ஒரு பாதுகாப்பு வேணுங்கிறதுக்காக சைடில் வந்து ஒரு கீத்து வச்சு தான் அடைச்சாங்க.
திருமங்கலம் ஃபார்ம் அதுக்கு எதுக்கு சார் 8 அமைச்சர் 9 அமைச்சர் ஒரு ஒன்றியம் வாரியாக நியமனம் செய்துட்டாங்க?
நீ
திருமங்கலம் ஃபார்முலா மாதிரி ஈரோடு ஃபார்முலான்னு எடப்பாடியார் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
இங்கே பாருங்க, நான்
இது அச்சம் காரணமாக, தோல்வி பயம் காரணமாக அவங்க விலகிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை உண்மையிலேயே வந்து நீங்க
ஒவ்வொரு கேள்வியும் கேளுங்க.
இல்ல, எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்க ஒரே
சொல்லுங்க.
இல்லை, நீங்கள் அமைச்சர்கள் வந்து
பதிலா சொல்லு.
ம்.
அவங்க ஒன்றும் பெரிய வானத்திலிருந்து குதிக்கலை, நாங்கள் கட்சிக்குள்ளேருந்து தான் மேலே வந்திருக்கோம். அதனால் ஒரு கட்சிக்காரனாக தான் போய் வேலை செய்கிறோம், அமைச்சராக போய் செய்கிறோம். அதை ஏன் அப்படி நினைக்கிறீங்க? ஒரு IAS officer வந்து செஞ்சால் நீங்கள் சொல்லலாம். இந்த கட்சியில் இருக்கிற ஒரு உறுப்பினர், அந்த உறுப்பினர் தான் அமைச்சர். அப்போ நீங்கள் அமைச்சர் அல்லாத எத்தனையோ கட்சிக்காரர் வந்து செஞ்சாங்க. அவங்கள பற்றி நீங்கள் கேட்குறதே இல்லை. இது ஒரு அடையாளம் தெரியறதுக்காக சொல்கிறீங்க.
அமைச்சர்னா அமைச்சர் பின்னால ஒரு அதிகார வட்டம் இருக்குது. அந்த வட்டம் ஆமா.
அந்த அதிகார வட்டத்திலையும் உள்ளே கொண்டு வரல. அதுக்கு சட்டத்திட்டம் இருக்குல்ல. எந்த அதிகாரியாவது நாங்கள் வந்து இப்போ எலெக்ஷன் அறிவித்து ரிசல்ட் வரலும் எங்கள் வண்டி கூட நாங்கள் தொடலை, ஒரு அதிகாரி நாங்கள் கூப்பிட்டு பேசலை.
அப்ப எடப்பாடியார் தோல்வி பயம் காரணமாக போட்டு இருந்து விலகிக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இன்டைரக்டா வந்து பிஜேபி கூட்டணியை ஆதரிக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா?
அது அவருடைய, நீங்களே எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க.
நீங்க சொல்லுங்க, உங்க வாயால சொல்லுங்க.
உங்களுடைய கருத்து.
ம்.
அதனால வந்து அவங்களுக்கு வந்து யாரோ வந்தாலும் பரவாயில்ல, திமுக வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே வந்து ஒரு நல்ல வெற்றியை பெறும். அதற்கு காரணம் எங்களுக்கு இருக்கிற திமிரில் நாங்கள் பேசலை, அங்கே இருக்கிற ஜனங்களுடைய உணர்வை நாங்கள் முதல்ல மனசில் வச்சுட்டு பேசுகிறோம். இல்லைன்னா 40 தொகுதியும் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
40.